அடுத்தது என்ன தம்பி நடக்குது?
அடுத்து பார்த்தீங்கன்னா ஆடல் பார்த்தாச்சு, பாடல் பார்த்தாச்சு, அப்புறம் நம்ம வந்து ஸ்நாக்ஸுக்கும் பிளான் போட்டாச்சு, அதுவும் பார்த்தாச்சு, பார்க்க போகிறோம்.
சரி, சாப்பாடும் பார்த்தாச்சு. பார்க்கல, இன்னும் பார்க்க போகிறோம். ம், பார்க்க போகிறோம்.
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன், மாறுவேட போட்டி.
ம், மாறு வேட போட்டியா? ஓ சரி. ம் ம் சரி.
இப்போ நம்ம மாறி இருக்கோம்ல, நீங்கள் வயசானவர் மாதிரியோ நான் யூத் மாதிரி அந்த மாதிரி.
ஓ, பார்த்தா அப்படி தெரிலன்றாங்க.
சரி, நான் டை அடிக்கல.
ஏய், நான் நான் அடிச்சதே கிடையாது,
சரி, ஓகே ஓகே, நம்பி நம்புகிறேன் நம்புகிறேன் தலைவரே.
சத்தியம் இது. ம், மேடை மேலே சத்தியம் போட்டுருங்க. ஆ, சத்தியமாப்பா அடியில.
ஓகே ஃபைன். ஸோ இப்போ
ஆனால் முடி எந்த கிடையாது.
ஓகே
இல்லைப்பா, டை அடிச்சது. அடுத்தது
ஸோ இப்போ மாறுவேட போட்டிக்கு வந்து என்ன ஏஜ்னா த்ரீ டு
ஓகே, மூணுலேருந்து ஆறு வயசு வரைக்கும் இருக்கிற மக்கள் வந்து மாறு வேட போட்டியில் வராங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்களோட சாதா உருவத்துக்காக மாறி விதவிதமாக வர போகிறாங்க. அதுக்காக நாங்கள் பேரையும் என்ன வேஷத்தில் வராங்கன்னு சொல்கிறோம். உங்கள் கரகோஷம் நிற்கவே கூடாது ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்கும். இப்போ மூணுலேருந்து ஆறு வயசு வரைக்கும் நடுவில் அவங்க பேசுவாங்க. பேசும்போது கொஞ்சம் நிறுத்தி கேளுங்க. அடுத்தது இந்த மாதிரி ஒரு மொத்தம் ஒம்பது பார்ட்டிசிபென்ட்ஸ் இருக்காங்க. இப்போ மூணுலேருந்து ஆறு வயசுக்கு வந்து ஆறு பார்ட்டிசிபென்ட்ஸ். முதல்ல வரப்போகிறது யுவா சிவராமன். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். எதனா மியூசிக் இருக்கா? எதனா ஒரு டிஜே மியூசிக் போட்டு விடுமா. யுவா சிவராமன் மக்களே, யாருன்னு கண்டுபிடிச்சீங்களா? என்ன யாரு? Avvaiyar. Big round of applause to Avvaiyar.
உங்கள் பேர் உங்கள் பேர் என்ன? ஓவியாவா? நீங்கள் என்ன வேஷம் போட்டிருக்கீங்க? ஔவையாரா?
ம், ஔவையார்.
செம்ம க்யூட்டாக இருக்கீங்க நீங்கள்.
சங்கீதா சரவணன் அவர்களை முதல் வரிசைக்கு கூப்பிட போகிறோம். அவங்க தான் ஜட்ஜ் பண்ற. சங்கீதா இருக்கீங்களா? நீங்க தான் மாறுவேட போட்டியை முடிவு செய்ய போறீங்க. யார் முதல் யாரு கடைசி அப்படிலாம் இல்லை, யார் முதல் பரிசு இருக்கிறதுலே பெஸ்ட் எஃபர்ட் போட்டிருக்காங்க. Okay, big round of applause to Sangeetha Saravanan. யாரோட பேரண்ட் நிறைய கை தட்டுறீங்களோ அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ். Thank you. ஓ, மூணு பேருமா? சரி, மும்மூர்த்திகள் இருக்காங்க. மகேஷ் இருக்காரு. உங்க பேருங்க? சத்யா. சத்யா, மகேஷ் அழகிரி சாமி, சங்கீதா சரவணன், மூன்று ஜட்ஜ் இருக்காங்க. நம்ம தலைவர் இப்ப ஜட்ஜே இல்லை, யாரையும் கூப்பிடுங்கன்னு சொன்னார். மூணு பேரை உட்காந்து வச்சுட்டு யாருமே இல்லைன்னு சொல்லியிருக்காரு அவரு. அவர் டீம் மேல அவருக்கே நம்பிக்கை இல்லாம இருக்கு. என்னது இது? ஔவையார், மிக்க நன்றி.
ஔவையார் நம்மளை கோவமா பார்க்குறாங்க.
எதானே தெரியுமா உனக்கு? அறம் செய்ய ஆரியாவா? அது யார்? விரும்பு. ஓகே, ஆறுவது சீனா மதுகள Avvaiyar. Thank you so much Yuva Sivaraman. Big round of applause. அவங்க போட்டோ எடுத்துட்டால தனியா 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 ஒரு போட்டோ ப்ளீஸ்.
ஃபோட்டோ எடுத்துருங்க, ஃபோட்டோ எடுத்துட்டீங்களா?
மிக்க நன்றி யுவா சிவராமன். அடுத்தது ரேஷ்மிதா பிரதாப்.
உங்கள் நேம் என்ன?
Rishmita.
நீங்கள் என்ன என்ன வேஷம் போட்டிருக்கீங்க?
நான் சொல்றேன், கண்டுபிடிக்க முடியா பிரபு?
இல்லை, எனக்கு தெரியலையே.
பாதி நம்ம தேச தந்தை யாரு?
தேசத்தந்தை யாருண்ணா சொல்லுங்க.
யாரு சொல்லுங்கண்ணா, சொல்லுங்கண்ணா.
எனக்கு தெரியும், நான் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டேன்.
மேடையில போய் காந்தி. ஆனா இவங்க Indira Gandhi.
ம்,
Big round of applause to Reshmita Pratap, Indira Gandhi judge. ஒழுங்கா பாத்துக்கோங்க judges.
Indira Gandhi.
Indira Gandhi.
Good job.
Thank you Reshmita. Thank you Reshmita. நீ ஔவையார் பக்கத்துல போய் நில்லுங்கம்மா. ஸ்ரேயா ராஜா. இப்போ எல்லாம் கொஞ்சம் கடம் வாசிங்க.
அண்ணா கொஞ்சம் தள்ளி அனுப்போம் பானை.
ஆமா ஆமா, ஏன் ஏன் தொப்பையா அந்த பானையா சரியா தெரியல. எப்படிங்க இருக்கு? ஸ்ரேயா ராஜா பொங்கல் பானை. Thank you Shreya. Photo எடுத்தாச்சா லெஸ்லி?
போட்டோ எடுத்தாச்சா?
எடுத்திருப்பாங்க. இல்லை. உன் பேர் என்ன? நீ இது என்ன நீ போட்டுட்டு இருக்க? உங்க பானை.
எங்க பானை?
இங்க வாங்கம்மா. ஓகே, அடுத்து நிலா பிரபு லக்ஷ்மணன் சண்முகா.
வாங்க வாங்க.
அதோ அந்த பறவை போல ஆட வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும், ஒரே வானிலே ஒரே மண்ணிலே, ஒரே வானிலே ஒரே மண்ணிலே, ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம்.
லலா லா, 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 லா.
லா, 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 லா. எம்ஜிஆர் அவர்களே, பக்கத்துல இருக்கிறது ஜானகி அம்மாவா ஜெயலலிதாவா?
அதாவது அதான் இதுக்கு தான் சொல்றது பெருசுன்னு. குழந்தைகிட்ட கேட்க வேண்டிய கேள்வியா இது?
எம்ஜிஆர், உங்க பேர் என்ன?
Yeah.
எம்ஜி ஒரிஜினல் பேரே மறந்துட்டாரு. லக்ஷ்மணன் சண்முகா.
உங்க பேரு?
உங்க பேர்? இல்ல, எம்ஜிஆர் ஜெயலலிதா.
நீயா?
இதுக்கு கை தட்டினா போறாது, விசில் பறக்கணும். டைரி அங்கப்பா இதெல்லாம் அடிக்கிறது seventies kids. Thank you M G R Jayalalithaa.
ஆ, ரெண்டு ரெண்டு பவர்ஃபுல் லீடர் ஆன் ஸ்டேஜில் இருக்காங்க.
ஆமா ஆமா, மிக்க நன்றி.
ஆ வாங்க
அடுத்தது சித் சரி சரி சித்தாந்த் சித்தாந்த் கிருஷ்ணா. இவர் வந்து நம்ம குருசாமி, கிருஷ்ணா குருசாமி பையன் இல்ல? ஆமா, பார்த்தா தெரியவே இல்லை. சித்தாந்த்
சித்தார்த், அங்க பாருங்க.
இவர் வந்து மாடுபுடி வீரன், ஜல்லிக்கட்டு காளை எங்கேயோ அந்த சைடு திரும்பி பார்த்துட்டு இருக்காரு.
ஆமா, இப்பதான் வந்து மதுரை ஜல்லிக்கட்டுல வந்து பத்து காலை அடக்கிட்டாரு.
உன்னால பாயுது மொரட்டு காளை, இந்த பாட்டு தெரியுமா உனக்கு? ஓகே, நான் ஒரு கேள்வி கேட்குறேன் உங்ககிட்ட. உங்க பேர் என்ன? சித்தாந்த் கிருஷ்ணா. நீங்க என்ன ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
அண்ணா அண்ணா ஓரமா போங்கண்ணா, மாடு வருதுண்ணா.
ஏய் மூடிப்பா மாடா.
அண்ணா அவரு ராமராஜன்ல மாதிரி மாடை பாடியே அடக்கிடுவாருண்ணா அவரு.
காளைய அடை. ஓகே, இவன் பண்ணது சாதாரணமாக தான் இருந்தது. பாவம் ஜெயலலிதாமா. யாருக்கு? எம்ஜிஆர் எங்க? எம்ஜிஆர் தொப்பி. ஓகே ஓகே, ஜல்லிக்கட்டு எப்ப நடக்கும்? ஏ அவங்க கேள்வி இருக்குப்பா.
கேள்வி இருக்காமா?
ஜல்லிக்கட்டு எப்ப நடக்கும்? ஜல்லிக்கட்டுல என்ன பண்ணுவாங்க? மாடு பிடிக்குவாங்க. மாடு பிடிச்சி என்ன கொடுப்பாங்க? பரிசு கிடைக்குமா? ஓகே, எப்ப எங்களுக்கு மாடு பிடிச்சி காமிப்பீங்க?
Thank you Siddharth Krishnan. Thank you மாடு அவர்களே, நன்றி. அது யாரு மாட்டுக்குள்ள?
மாடு என்னைய முட்டாரா இருக்கான்.
எம்ஜிஆரா? எம்ஜிஆரை காணோம் தேடிட்டு இருக்கோம். ஓகே ஓகே, பொங்க பானை போயிடலாம். ஓகே, அடுத்து
மாடு பார்த்து மிரண்டாங்க.
ஓகே, இப்போ ஏழுலேருந்து பதினோரு வயசு இருக்கிற சிறுவர்கள் மாறுவேட போட்டியில வராங்க. முதல்ல வருது நௌஷினி. நௌஷினி.
அனைவருக்கும் வேலு நாச்சியாரின் வீர வணக்கம். நான் தான் சிவகங்கையின் சீமரசி. எனக்கு பத்து மொழிகள் தெரியும். நான் வெள்ளையலோட போராடிய முதல் பெண்மணி. நான் சிறு வயதில் குதிரை ஏற்றம், வாள்வீச்சு, சிலம்பாட்டம் எல்லாம் கற்றுக்கொண்டேன். வெள்ளையரிடம் இருந்து சிவகங்கையை மீட்டெடுத்து வீரமங்கையும் நான் தான். தமிழ் சங்கம் வந்து அனைவருக்கும் நன்றி.
Big round of applause to Velu Nachiyar. Naushini, மிக்க நன்றி. நீங்க இந்திரா காந்தி பக்கத்துல நிக்கலாம். அடுத்தது வினய்.
ஊ
யபா அண்ணா தாடுறார்.
நான் ஒரு புலி. நான் உங்க வீட்டில் இந்த சாம்பார் புலி இல்லை, நிஜமான புலி. யாராவது என் கூட ஓட வாரீங்களா? நான் உங்களை சாப்பிட மாட்டேன்.
புலி, நான் ஒரு கேள்வி கேட்கவா? புலி எப்படி உருமும், கத்தும்? ஐயோ, ரொம்ப பயமா இருக்கு. Thank you புலி அவர்களே.
இது அடங்காத புலி, அசராத புலி. யா
நம்ம அவை புலவர் ஆரம்பிச்சார்பா.
இதுக்கு
அடுத்தது வருண்.
இங்க இங்க
வருண்,
நீர்தான் நீர்தான் ஜாக்சன் துறையா? கிஸ்தி திரை வரி வட்டி. வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கேன் கொடுப்பது கிஸ்தி? எங்களோட வயலுக்கு வந்தாயா?
ஏற்றுமறை தாயா, நீர் பாய்ச்சி நெடுவயல் நிறைய கண்டாயா, நாற்று நட்டாயா, களை பறித்தாயா, கழனி வாழ் உழவருக்கு கஞ்சி கலயம் சுமந்தாயா, அங்கு கொஞ்சி விளையாடும் எங்களை பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா, அல்லது நீ மாமனா மச்சானா, மான கெட்டவனே எதுக்கு கேட்கிறாய் திரை, எவரை கேட்கிறாய் வரி, போரெடுத்து நெற்குவிக்கும் மேலை நாட்டு மறவர் கூட்டம் பரங்கியரின் உடலை போரெடுத்த தலைகளை நெற்கு நெருக்கத்திற்குள்ளாய் குவித்துவிடும் ஜாக்கிரதை.
Oh, give a big round of applause, please.
கட்ட பொம்மா இங்க நில்லுங்க. இப்போ புட்ட பொம்மா பார்த்தோம், கட்ட பொம்மையும் பார்த்துட்டோம். எல்லாரும் கொஞ்சம் முன்னாடி வந்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபோட்டோ. நான் மாடை இழுத்துட்டு வரேன். இங்கே ஃப்ரண்ட்ல. ஆ ஒரே ஒரு ஃபோட்டோ. பலத்த கரகோஷம். It's okay.